Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பொறுப்பை கையில் எடுப்போம். ஆதார வசனம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் திரித்துவமே நம்மளை எப்படி படைக்க வேண்டும் என்று தீர்மானித்து நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று ரெசல்யூஷன் எடுத்து படைக்கப்பட்டவர்கள் தான் நாம். ஏதோ எடுத்தோம் படைத்தோம் கவிழ்த்தோம் என்று அல்ல. திருத்துவத்தின் சாயல், திருத்துவத்தின் ரூபம். திருத்துவத்திற்கு ரூபம் இல்லை, நமக்கு ரூபம் இல்லைங்க. அப்படி என்றால் இந்த சரீரம் இது கொடுக்கப்பட்டது தேவ சித்தத்தை நிறைவேற்ற. இயேசு ஒரு சரீரத்தை பெற்று கொண்டு வந்தது போல நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் ஆவியா இருக்கிறார், நம்மையும் அப்படித்தான் படைத்திருக்கிறார். நம்ம ஆவி மனிதன். இந்த ஆவிதான் ஆவியானவரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். நம்மை படைப்பதற்கு முன் நமக்கு வேண்டிய சகலத்தையும் படைத்து விட்டார். நம்மை சகலத்தையும் ஆளுகை செய்யவே படைத்தார். ஆதியாகமம் 1:26 ஆளக்கடவர்கள் என்றார். ஆதியாகமம் 1:28 சகல அதிகாரமும் வல்லமையும் நமக்கு கொடுத்தார். எதற்கு? ஆதியாகமம் 1:28 பாருங்கள். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். இடையில் உலகத்தில் பாவம் பிரவேசித்தது. ஆள பிறந்தவனை பாவம் ஆண்டு கொண்டது. மனிதன் அடிமையானான். இயேசு உலகத்தில் பிரவேசித்து இதற்கு பிராயச்சித்தம் கொடுத்தார். இயேசுவை விசுவாசித்து அவரது ரத்தம், மரணம், உயிர்த்தெழுதல் இவற்றில் விசுவாசம் கொண்டு ஏற்றுக்கொண்டவர்களை மறுபடியும் ஆதியாகமம் 1:26-28 கொடுக்கப்பட்ட அதிகாரம் ஆளுகையை கொடுத்து பழைய நிலைக்கு தேவன் வைத்துள்ளார். இப்போது நாம் இந்த நிலையில், எந்த நிலையில்? அதாவது ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் எப்படி தேவனோடு உறவாடி கொண்டிருக்கின்றார்களோ அந்த நிலையில் இருந்தது போல நம்மை இப்பொழுது வைத்துள்ளார். இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த நிலையில் தான் இருக்கிறோம். நாம் இனி பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. திருட்டு புரட்டு பண்ணித்தான், பொய் சொல்லித்தான், ஏமாற்றித்தான் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நிலை நமக்கு இல்லை. எல்லாம் ஏற்கனவே நமக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. அதை கூட கொடுக்கக்கூடிய காரியங்கள் அந்தந்த நேரத்தில் நமக்கு வந்து வாய்க்கும். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, உண்மைதான். நாம் உலகத்திற்குள் போகாதபடிக்கும் உலகம் நமக்குள் வராதபடிக்கும் நம்மை காத்து கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு பொறுப்பு. இதுவும் நம்மால் தனியாக செய்ய முடியாது என்பதற்காக நம்மை வழிநடத்த, உதவி செய்ய, கற்றுக் கொடுக்க, கண்டித்து உணர்த்த, பெற்றுத்தர, அவ்வப்போது விழுந்துவிட்டால் தூக்கிவிட, விடுதலை செய்யவே தேவ ஆவியானவர் நமக்குள்ளேயே வாசம் செய்கிறார். நாம் அவரை எங்கே தேடுவது, எவ்வளவு நேரம் பேசுவது, நிற்பாரா கேட்பாரா, முதலில் எதை சொல்றது, அதுக்கப்புறம் எதை சொல்றது என்ற குழப்பமே நமக்கு அவசியமில்லை. அவரே நமது ஆவி ஆத்துமசரை தாளையமாக்கி கொண்டு வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டார். என்ன ஆனந்தம்! அல்லேலூயா.
நாம் எப்போ வேண்டுமானாலும் அவரோடு தொடர்பு கொள்ளலாம், எல்லாவற்றுக்கும் உதவி கேட்கலாம். அவரது தொடர்பு நிலையிலேயே நாம் இருக்கலாம், இருப்பது அவசியம். சரி, ஆதியாகமம் 2:15 மனிதனுக்கு ஒரு வேலை, ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். இயேசு சகலத்தையும் மீட்டு கொடுத்தவர் இதையும் நம்மிடத்தில் நினைப்பூட்டுகிறார். எதை பண்படுத்துவது, காப்பது, எப்படி செய்வது? மத்தேயு 13ஆம் அதிகாரம், மார்க் 4ஆம் அதிகாரம், லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் இயேசு நம் இருதயத்தை ஒரு நிலமாக வர்ணித்து உவமையாக பேசுகிறார். நமக்கு குடும்பம், பிள்ளைகள், பெற்றோர்கள், உறவுகள், நட்புகள், சபை, ஐக்கியம் எல்லாம் உண்டு. இயேசு சொல்வது அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை பண்படுத்துங்கள், காத்துக்கொள்ளுங்கள். மனைவி கணவனுடைய நிலத்தை பண்படுத்த காக்க உத்தரவாதம் இல்லை. அப்படியே மற்ற உறவுகளும் அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஒரு குடும்பத்தில் எல்லாரும் சரியாகத்தான் இருக்கும், இவர் மட்டும் கொஞ்சம் சரியாயிட்டார்னா நல்லா இருக்கும், சரிப்படுத்த வேண்டுமே என்று நீங்கள் சொல்வது புரிகிறது, கேட்கிறது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவி, ஆத்தும, சரீரத்தை தான் பண்படுத்த வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும். எப்படி என்ற கேள்விக்கு நீதிமொழிகள் 1:23 வாசியுங்கள். இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். வார்த்தை கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதாகமம். தினமும் தியானத்தோடு வாசிக்க வேண்டும், தொடர்ந்து செய்ய வேண்டும். வசனத்தினால் இருதயத்தை நிரப்ப வேண்டும். உள்ளே இருக்கும் ஆவியானவர் அந்த வசனத்தின் வெளிச்சத்தை, சாரத்தை தருவார். அதுதான் சத்தியம். அந்த சத்தியம் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய அனுமதிக்கும் போது அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இதுதான் பண்படுத்துதல். இது தினந்தோறும் நடக்கும் காரியம். உள்ளே இருக்கும் வசனத்தை சாத்தான் திருடி கொண்டு போகாதபடிக்கு ஆவியானவர் வழி நடத்தும்படி இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 4:23 படி. ஆவியானவர் வேண்டாம் என்று உணர்த்துவதை நீங்களும் வேண்டாம் என்று தள்ளிவிட வேண்டும். அது உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள், பிடித்துக்கொள் என்று ஆவியானவர் உணர்த்தும் போது கேள்வி கேட்பாடே இல்லாமல் செய்ய வேண்டும். அது நமக்கு பைத்தியமாக தோன்றினாலும் சரி. இதுதான் பண்படுத்துதல், காத்தல். செழிப்பு, உயர்வு, மேன்மை உங்களை தேடி வரும். வேதனையை கூட்டாத ஐஸ்வர்யம் வந்து சேரும். பொறுப்பை தட்டி விடும்போது மற்றவர்களை எதிர்பார்ப்பது நியாயமல்லவே. ஜெபிக்கலாம். தகப்பனே, சகலத்தையும் மீட்டு கொண்டு கொடுத்து எங்களையும் மீட்டு எடுத்து கொடுத்து விட்டதற்கு நன்றி. எங்களுக்கு கொடுத்த பொறுப்பை நாங்கள் மறவாமல் வழுவாமல் ஆவியான துணை கொண்டு நிறைவேற்றி எப்போது உங்களது தொடர்பு எல்லையிலே இருப்போம் என்று இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம். உமது மாறாத கிருபை எங்களை ஆட்கொள்ளட்டு சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.